ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அதாவது bjp வேட்பாளர் பட்டியல் வந்துருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டேட்டுக்கு கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனை ராஜினாமா பண்ண வச்சுட்டு அவங்களுக்கு இங்கே சீட்டு கொடுத்துருந்தாங்க. அதை தாண்டி அப்புறம் எல் முருகன், அவரும் இன்னும் இப்போ வரையும் ராஜ்யசபா எம்பி தான், அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன், அவர் ஒரு எம்எல்ஏ, சிட்டிங் எம்எல்ஏ, அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. இது போக bjp கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ் கூட சீட்டு கொடுத்துருந்தாங்க, அவரும் ஒரு எம்எல்ஏ தான். ஆனால் பாருங்கள், congress ஐ விட்டு வெளியே போய் bjpயில் சேர்ந்தால் ஏதாவது பெருசாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியே ராஜினாமா பண்ணிட்டு போன விஜயதாரணிக்கு அல்வா கொடுத்துருக்காங்க. பாவம், அவங்க நினைக்கல பாவமாக இருக்குது. அதாவது congressலேயே இருந்திருந்தால் கௌரவமாக இருந்திருக்கும், மரியாதையாக இருந்திருக்கலாம். அவங்களுக்கு எந்த congressல வந்து எந்த இடையூறும் இருந்ததாக தெரியலை. ஆனால் அவங்க வந்து bjpயை நம்பி போய் கடைசியில் வெறுங்கையை விரிச்சிட்டு பபரப்பான்னு உட்காந்துருக்காங்க. இதான் கிராமத்தில் சொல்லுவாங்க, இந்த அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு சொல்லிட்டு. அது விஜயதாரணிக்கு 100% பொருந்தும். இந்த